ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நம்மள நிறைய கஷ்டங்கள் வரும்போது கடவுளுக்கு எதிராக நாம் பேசுவோம், கடவுளுக்கு எதிராக நாம் நடந்துப்போம். நேர்மையாக இருக்க வேண்டிய நாம நேர்மை இல்லாத மனிதர்களாக கூட சில நேரத்தில் மாறுவோம். இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பாதிப்புகள் வரும். கடவுளுக்கு எதிராக நாம் வாழ்க்கையை வாழும்போது அது மூலமாக வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் என்ன? கஷ்டங்கள் வரும்போதும் நேர்மையோட கடவுளோட இருந்து அதை எப்படி தீர்ப்பது அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவு. ஒரு சாய்ராமுடைய கேள்வி, என் வாழ்க்கையில் பல துன்பங்கள் வந்திருக்கும் போது நான் கடவுளை வணங்கினதை நிறுத்தினது தான் என்னுடைய அத்தனை துன்பத்துக்கும் பெரிய காரணமாக அமைஞ்சது. துன்பங்கள் இருக்கும்போது கடவுள் கூட இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி துன்பத்தை நான் என் வாழ்க்கையில் வாங்கியே இருக்க மாட்டேன். இன்னைக்கு நிம்மதி அற்ற நிலையில நான் இருக்கேன். எனக்கு என் கூட கடவுள் இருப்பதை இப்போ வரைக்கும் என்னால் உணரவே முடியல. கடவுளை தேடி அலையிற எனக்குள்ள என் மனசுக்குள்ள அழுதுகிட்டும் இருக்க. இதற்கு உரிய பதில்களை அன்பை சாயில இருந்து எதிர்பார்க்கிற அப்படின்னு அந்த சாய்ராம் சொல்லியிருந்தாங்க.
நம்ம இதெல்லாம் தான் செய்கிறோம். அந்த சாய்ராம் சொன்ன மாதிரி எப்பெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் வருதோ அப்பெல்லாம் நம்ம கடவுளுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனநிலையில நாம் இருக்கோம். இதனால வாழ்க்கையில நமக்கு மறுபடியும் துன்பங்கள் மட்டும்தான் இருக்குதுன்றத வாழ வாழ வாழதான் புரியுது நமக்கு. இந்த துன்பங்கள் இருக்கும்போது கடவுளை நாம் இன்னும் இறுக்கமாக பிடிச்சிக்கணும். இப்போ ஒரு இடத்துல இருந்து கீழே விழுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு கீழே விழும்போது ஒரு கிரிப் இருக்குது. அந்த கிரிப்பை இறுக்கமாக பிடிப்பீங்களா இல்லை ஃப்ரீயாக பிடிப்பீங்களா? அப்போ யாருமே ஃப்ரீயாக பிடிக்க முடியாது, நல்ல இறுக்கமாக பிடிப்போம். ஏன்னா அந்த கிரிப்பால தான் நம்ம உயிர் வாழ போகிறோம். இது தொங்குறதுன்றது கஷ்டம்தான். சரி, தொங்குறது கஷ்டம்னு கையை விட முடியாது. ஏன்னா கையை விட்டுட்டோன்னா கீழே விழுந்துருவோம், உயிரே போயிடும். அப்போ தொங்கி தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதே நேரத்தில் இறுக்கமாக இருக்கணும், இறுக்கம் இறுக்கி பிடிச்சிருக்கணும். இறுக்கி பிடிச்சிருந்தா நம்மளுடைய அபாய குரல் கேட்டு ஏதோ ஒரு மனுஷன் வருவான், நம்மளை அவன் காப்பாற்றுவான். புரியுதா உங்களுக்கு? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்றது எல்லாமே கண்களை மூடி கொஞ்சம் காட்சியா உங்க கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் திரையிட்டு பாருங்க. ஸோ கீழே விழுந்த உடனே ஒரு பைப்போ என்னமோ இருக்குது, அது இறுக்கி பிடிச்சிக்கிறோம். ஹெல்ப்புன்னு கேட்குறோம், யாரும் அந்த நேரத்துக்கு வரலை. மறுபடியும் ஹெல்ப்புன்னு கேட்குறோம், யாரோ ஒருத்தவங்க வர்றது தெரியுது, மறுபடியும் உதவி கேட்குறோம், அவங்க வந்து உதவி பண்ணுறாங்க. ஸோ நம்ம காப்பாற்றப்படுகிறோம். பல பேர் இந்த துன்பத்தில் உழுந்து கீழே விழும்போது கடவுளை வந்து இறுக்கி பிடிக்காம கொஞ்சம் லூஸாக விட்டுறாங்க. கீழே பொத்துன்னு விழும்போது தான் விழுந்த இடம் இவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தை நமக்கு தேடி தந்திருக்குதுன்னு சொல்லி வருத்தமும் படுறாங்க. ஆனால் அதை இறுக்கி பிடிச்சி கடவுள் என்னை காப்பாற்றுவாரு, இப்பையும் நான் நேர்மை தவறாமல் இருப்பேன், இப்பையும் என் மனசுல கடவுள் தான் இருக்காரு, எனக்கு துன்பங்கள் பெருசு தான், என் கண்ணீர் பெருசு தான், இதனால பட்ட வலி எனக்கு அதிகம்தான், தாங்க முடியல தான், ஆனாலும் என்னோட கடவுளை நான் கடைசி வரைக்கும் இறுக்கி பிடிச்சுப்பேன். இந்த மன வைராக்கியம் உங்களுக்கு இருந்துடுச்சுன்னா நீங்க எளிதில் கர்மாவை தீர்த்து நல் வாழ்க்கையை நீங்க வாழ்வீர்கள்.
கர்மா சீக்கிரமாக தீந்தே போயிடும். கர்மா சீக்கிரமாக அழிச்சிடுவார் சாயப்பா. அப்போ கர்மா அப்படின்றது உங்களுக்கு வந்து குறையுது. எப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாலும் அந்த இடத்துலையும் கடவுளை விட்டு கொடுக்காம இருக்கிறீங்க பாருங்க. விட்டு கொடுக்காம இருக்கும்போது தான் உங்களுடைய கர்மாவை கடவுள் வந்து தீர்க்கிறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை நீங்கள் கடவுள் துணையோட அதை கடக்கலாம். மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்கள் பெறலாம். இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுதுன்னு நீங்கள் தெளிவாக ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு துன்பத்தை கடக்கும் போதும் கடவுளை இறுக்கி பிடிச்சிக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது, நேர்மையான வழியில் நம்ம கவனத்தை வைக்கணும். இது ரெண்டாவது இம்பார்ட்டன்ட். மூணாவது இம்பார்ட்டன்ட் என்ன தெரியுமா? உங்களுக்குன்னு எதிராக செயல்படக்கூடிய விஷயத்தை தாண்டி நீங்கள் வருவதற்கு மன வைராக்கியம் உங்களுக்கு மிக மிக அவசியம். இதை எல்லாமே நாம் சரி பண்ணணும். இதை சரி பண்ணாதான் உங்கள் வாழ்க்கையில் பல விதமான நல்ல நல்ல திருப்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இல்லைன்னா ரொம்ப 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 நாம் பின்தங்கி போய்கிட்டே இருப்போம். இது மூலமாக பல கஷ்டங்களை நம்ம அனுபவிக்க வேண்டிய நிலையில நம்ம தள்ளப்படுவது நிச்சயம். அப்போ என்ன கஷ்டம் எது வேணாலும் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு தெரியுமா என் கஷ்டம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி எப்பயுமே தயவு செய்து கேட்காதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கும் தீர்க்க முடியாத கஷ்டங்கள் அப்படின்றது ஒன்று இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா நானும் சொல்லுவேன், உங்களை கேட்டால் நீங்களும் சொல்லுவீங்க. தோ இன்னும் பக்கத்தில் இருக்காங்க பாருங்க, அவங்க கேட்டாலும் அவங்களும் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம குடும்பத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்களோட சொந்தம் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேளுங்க, உனக்கு கஷ்டமே இல்லையா உன் வாழ்க்கையில் அப்படின்னு கேளுங்க. என்ன ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்றத மட்டும் கொஞ்சம் கவனிங்க. அப்போ சொல்லுவாங்க, எனக்கு கஷ்டம் இல்லையான்னு கேட்குற உங்களை நம்மளை அடிப்பாங்க. என்ன உனக்கு நெஞ்செழுத்தம் இருந்தால் என்கிட்ட நீ கேட்குற உனக்கு கஷ்டம் இல்லையான்னு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எவ்வளோ கண்ணீர் விட்டுட்டு இருக்கேன், என் வாழ்க்கை எப்படி போச்சு உனக்கு தெரியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டது தான் இதே தவிர சட்டு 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 சட்டுன்னு அவங்களுக்கு எதிர்கேள்விகளை கேட்டு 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 உங்களை திணற அடிப்பாங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு வழியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இந்த கேள்வியை கேட்ட அடுத்த நிமிஷமே உங்களை வந்து அவங்க கேள்விகளால் தொலைச்சிடுவாங்க. அப்போ எல்லா மனுஷனுக்கும் அந்த கஷ்டம் இருக்கு. ஒரு ஒரு மனுஷனுக்கும் கஷ்டம் இருக்கு. தீர்க்க முடியாத கஷ்டம்னு ஒரு ஒரு மனுஷனும் வச்சிருக்கான். ஆனால் அந்த தீர்க்க முடியாத கஷ்டத்தை எப்படி தீர்க்கணும்னு எந்த மனுஷனுக்கும் தெரியல, புரியல. ஒரு தெய்வீகத்தோட வழியில நாம சென்று அதை தீர்க்க முடியும் அப்படின்னு இங்க யாராலையும் நம்ப முடியல. மனுஷன் அளவுக்கு அதிகமாக கவலையில இருக்கும்போது அவனோட ஹோப்பை அவன் விட்டுடுறான், அதாவது நம்பிக்கையை அவன் விட்டுடுறான். அவனோட பிரச்சனையே அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அவன் ப்ராப்ளம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? நான் கவலைகள் அதிகமாக இருக்கும்போது என்னால் ஆரத்தி எடுக்க முடியல, சச்சரித்திரம் படிக்க முடியல, மெடிடேஷன் பண்ண முடியல, பிராணாயாமம் பண்ண முடியல, எந்த நல்ல விஷயமும் செய்ய முடியலன்னு சொல்லி அவன் மனசுல ஒரு ஆழமான ஒரு துக்கம் தொண்டையை அடைக்குது. இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கிறதே இல்லை. இந்த இடத்துல நாம் ரொம்ப தெளிவாக கவனமாக இருக்கணும். எல்லா மனுஷங்களும் எங்கே நம்பிக்கையை இழக்கிறாங்க, எங்கே நேர்மையை தொலைக்கிறாங்க, எங்கே ஆபத்தில் மேலும் மேலும் சிக்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். உங்களுக்கு எப்போ கவலைகள் அதிகரிக்குதோ அப்போ நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இன்னமும் சாயப்பாவுடைய பாதம். கேள்வி கேட்குற ஆன்சர் பண்ணுறீங்களா? கவலைகள் அதிகரிக்கும் போது உங்களால் ஆரத்தி முழு மனதோட எடுக்க முடியுதா? இதுக்கு பதில் சொல்லுங்க. கவலைகள் இருக்கும்போது சாயப்பா கிட்ட நம்பிக்கையோட உங்களுக்கு வணங்க முடியுதா? இதற்கு பதில் சொல்லுங்க. இந்த கேள்விக்கு பதில உண்மையா சொன்னீங்கன்னா, நேர்மையா சொன்னீங்கன்னா, இதுல இருந்து நம்ம வாழ்க்கைய மாத்தி அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை இப்ப நம்ம செய்யலாம். ஸோ எல்லாருக்குமே பொதுவா சொல்ற ஒரு ஒரு மெஜாரிட்டி பீப்புள்ஸ்க்கு இந்த மாதிரி கவலைகள் வந்தாவே மனசு உடஞ்சு போயிடுறாங்க. சாமி ரூம் எந்த பக்கம் இருக்குதுன்றதை கூட மறக்கிறாங்க. சாயப்பா ஒருத்தர் இருக்கிறாருன்றதை கூட தெரிவிக்க முடியாத அளவுக்கு, அவங்க தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில அவங்க மாட்டிக்கிறாங்க.
அப்போ நம்ம மனசுல நல்லா இருக்கும்போதே நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும். அதிக நேரத்தை செலவு பண்ணணும். யாருக்கிட்ட? தெய்வத்துக்கிட்ட. அந்த செலவு பண்ணக்கூடிய நேரம், செலவு பண்ணக்கூடிய மனநிலை அறிவுபூர்வமானதாக இருக்கணும், ஆரோக்கியமானதாக இருக்கணும். ஒரு ஒரு விஷயத்தை செயல்படும் போது கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்காக நாம ப்ரே பண்ணணும். அந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட நன்றி சொல்லணும். ஈவன் அந்த விஷயத்துல நீங்க ஃபெயில் ஆனா கூட, சக்சஸ் ஆனா நன்றி செலுத்துவோம், ஆனா தோல்வி அடைஞ்சா நன்றி செலுத்த மாட்டோம். ஏன்னா தோல்வி தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து வேற லெவல்ல இருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டா நம்மால அதை அக்செப்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கும். அப்போ நல்லது நடந்தாலும் சரி, ஒரு மோசமான விஷயம் நடந்தாலும் சரி, கடவுளுக்கு நன்றி செலுத்த நம்ம தயாரா இருந்தா இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல நம்ம வாழ்க்கை வாழ்ந்தாலும் நீங்க அப்படியே கில்லி மாதிரி எந்த கவலையும் இல்லாம ஆழமா எந்திரிச்சு நிக்கலாம். ஸோ அப்போ அந்த ஊரே பார்க்கும், என்ன சொல்லும் தெரியுமா? இவ்வளோ கஷ்டங்கள் வந்தோம், இந்த மனுஷன் எப்படி இப்படி நிற்கிறான் அப்படின்னு. அதை கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை பெருகும். அதாவது உங்களை சுற்றியும் ஒரு பத்து பேர் உங்களை பரிதாபப்பட்டாங்கன்னா உங்க மேலே இருக்கிற நம்பிக்கை அத்தனையும் அடிச்சுக்கிட்டு போயிடும். அதே பத்து பேர் எப்படி இப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக கொட்டும். ஸோ உங்களை பார்க்க வேண்டிய விதமும் ரொம்ப முக்கியம். அதுதான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் கவலைகளை எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட போய் கொட்டுறீங்க? எல்லாருக்கிட்டையும், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கிட்டையும் நம்முடைய பிரச்சனைகளை அதிகமாக சொல்றதில்ல நமக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் எப்படி தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ ஃபெயிலியர் ஆனேன், என் வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சு, என்னோடய புருஷன் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லை, என் குழந்தை சரியில்லை, என் மாமனார் சரியில்லை, என் மாமியார் சரியில்லை, என் வாழ்க்கை சரியில்லை, நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, இதெல்லாம் ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறதால உங்களுக்கு என்ன நடக்க போகுது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில்? யோசிச்சு பாருங்களா. இது எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு பிரயோஜனமான விஷயம் நடந்திருக்கா? யாராவது கடந்த காலத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய மனிதர்கள் இங்கே இருந்தாங்கன்னா நம்ம தாராளமாக சொல்லலாம். அப்படி யாராவது இருக்காங்களா என்ன? அப்படி யாரும் இல்லை. ஆனால் நாம் மூச்சு விடாமல் இந்த விஷயத்தை தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கோம் எல்லாருக்கிட்டையும்.
ப்ராப்ளம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மற்றவங்க பார்வையில் நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாவமாக இருக்கீங்க, பரிதாபப்படக்கூடிய வகையில் நீங்கள் இருக்கீங்க. அப்போ அவங்க உங்களை நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு உங்களுடைய முன்னேற்றத்தை உங்களுக்கே தெரியாம அது தடை பண்ணுது. அதாவது எல்லாருக்கிட்டையும் இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னீங்கன்னா எல்லாமே இல்லாமல் போயிடும். இது ஒரு சைக்காலஜிக்கலாக இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம். அப்போ இல்லைன்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்கிறதால எல்லாரும் உங்களை என்ன நினைக்கிறாங்க, இவனுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அவங்க சொல்லக்கூடிய அந்த வைப்ரேஷன், அது பாசிட்டிவாக இருக்கலாம் இல்லை நெகட்டிவாக இருக்கலாம், அது உங்களை தாக்கி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதுதான் பல பேரோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய ஒரு ஃபெயிலியர் ஆனதுக்கு உண்டான வழிகள். அப்போ என்ன பண்ணணும்? சொன்னவங்க கிட்டலாம் போய் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் அவங்க கேட்டாங்கன்னா நல்லா இருக்கேன், அதுக்காக அவங்க திருஷ்டி நம்ம மேலே வர மாதிரி சொல்லிடக்கூடாது. ஏன்னா திருஷ்டி இருக்கிறதுல ரொம்ப மோசமானது. ஏன்னா அதையும் நம்ம சாய்ப்பா தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ நல்லா இருக்க, இப்போ பரவாயில்ல, எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லணும். நான் ஓஹோன்னு இருக்கேன், ஆஹான்னு இருக்கேன், பாருங்க இப்பெல்லாம் பயங்கரமாக நான் ஹாப்பியாக இருக்கிறேன். எந்த ஒரு மனுஷனை நம்ம குறை சொன்னோமோ அவங்கள வந்து ஒன்றுக்கு பத்தா புகழ்ந்து சொல்றது, இது எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நல்லா இருக்க அவ்வளோதான். அதுக்கு தாண்டி வேற எதுவுமே நம்ம பேசக்கூடாது. அங்கே பேசுறதால நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துட்டு இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. அதிகமாக பேசுனாவே ஆபத்து தானே. அதிகமாக பேசுனா மிகப்பெரிய ஆபத்தில் நம்ம சிக்குவோன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? ஸோ கண்டிப்பாக நம்ம சிக்குவோம். சிக்காமல் இருக்கணும்னா நாம் தேவையில்லாத பேச்சுக்களை பேசவே கூடாது. அதை பேச ஆரம்பிச்சிட்டோன்னா கண்டிப்பாக நாம் சிக்கிப்போம், சூழ்நிலை கைதியாக நாம் மாறிடுவோம். இதை நாம் என்னைக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகளை நம்ம தீர்த்து கொள்ளலாம். இதை நீங்கள் நல்லா முடிவு பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே அப்படியே நீங்கள் எடுத்துக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். இதில் இருக்கக்கூடிய நிறைகள் என்னென்னலாம் இருக்குது, குறைகள் என்னென்னலாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆறாவது அறிவில் கொண்டு வந்து நீங்கள் யோசித்து நீங்கள் முடிவு பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தெரியும் நம்ம வாழ்க்கையில் எங்கே நம்பிக்கையை இழந்தோம், எங்கே நம்பிக்கையை தொலைச்சோம், இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஸோ இது என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். பல விஷயங்களை நாம் நேர்மறையாக யோசிக்க விட்டுட்டோம். எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சதால தான் நல்ல விஷயங்கள் அத்தனையும் நம்மளை விட்டுட்டு போகுது. ஸோ துன்பம் வரும்போது என்ன பண்ணோம்? எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக சேர்த்தோம். ஸோ துன்பம் வரும்போது நேர்மறை எண்ணங்கள், கடவுளோட பாதம் தஞ்சம் அடையணும். அப்போதான் நம்ம வாழ்க்கை காப்பாற்றப்படும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் ஓடவே இல்லை. இதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன் நம்ம லைஃப்பில் வந்து நடக்குது. ஸோ வறுமையிலையும் இம்மையிலையும் நேர்மையாக இருக்க பழகிட்டா உங்களை எந்த தீய சக்தியும் நெருங்கவே முடியாது. ஸோ தீய சக்தினா தீயவர்கள் நெருங்கவே மாட்டார்கள். ஏன்னா நீங்கள் சாயப்பாவோட குழந்தை. நீங்கள் அவர் குழந்தையா இருக்கும்போது உங்களை யாரும் எந்த இடத்துல எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ எந்த இடத்துல இருக்கணும்? துன்பம் வரும்போது நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களாக நாம் இருக்கணும். அந்த நேரத்தில் தப்பிக்கிறதுக்காக பல விதத்தில் நம்ம முயற்சிகள் செய்யவே கூடாது. எதிர்கொள்ளணும், நேர்மறையாக இருந்து எதிர்கொள்ளணும். கடவுள் இருக்கிறார்ன்ற துணையோட அதை நம்ம எதிர்கொள்ளணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், நடந்தே தீரும். இதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.